பக்தி மன்ற அன்பர்களுக்கு வணக்கம். இன்று சோட்டானிக்கரை பகவதி அம்மன் பற்றி பார்ப்போம். பார்ப்பதற்கு முன்பு என்னுடைய பக்தி மன்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் கொடுங்க. சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில் கேரளாவில் உள்ள ஒரு புகழ்பெற்ற அம்மன் கோயில். இது எர்ணாகுளம் அருகில் உள்ளது. இது லக்ஷ்மி நாராயணருக்கு கொடுக்கப்பட்டது. மனநல பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு புனித தலமாக கருதப்படுகிறது. இங்குள்ள அம்மன் காலை வேளையில் சரஸ்வதியாகவும், மதியம் லக்ஷ்மியாகவும், மாலையில் துர்க்கையாகவும் காட்சி தருவதாக வரலாறு கூறுகிறது. இந்த கோயிலில் பகவதி அம்மன் மும்மூர்த்திகளுக்கு காட்சியளித்ததாக ஐதீகம் உள்ளது. பகவதி அம்மன் லக்ஷ்மி நாராயணியாக வழங்கப்படுகிறார். கோயிலின் கீழ்காவு பகுதியில் நடைபெறும் குருதி பூஜை மிகவும் பிரசித்தி பெற்றது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெறுகிறார்கள். ஆண்டுதோறும் மாசி மாதம் நடைபெறும் மகம்தொடல் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சோட்டானிக்கரை அம்மன் கோயில் பெண்களின் சபரிமலை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த இடத்தில் பகவதி வழிபாடு மிகவும் பிரபலமானதாகும். மேலும் அன்னை பகவதியை இறைவன் திருமாலுடன் சேர்த்து அம்மே நாராயணா என கூறி வழிபடுகின்றனர். அதாவது நாராயணியும் நானே, நாராயணனும் நானே என பொருள். குருதி பூஜை ஒவ்வொரு நாளும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள் நடக்கப்படுகிறது. மேலும் நவராத்திரி விழா, சித்திரை விழா போன்ற திருவிழாக்கள் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோயில் பெண்கள் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் இங்கு சென்று வழிபடுகிறார்கள். ஓம் சக்தி பகவதி பாக்கிமாம், ஜெய சக்தி பகவதி ரக்ஷமாம், கல்யாண பகவதி பாக்கிமாம், காருண்ய தேவி ரக்ஷமாம். நாராயண நாராயண அம்மே நாராயணா, நாராயண நாராயண லக்ஷ்மி நாராயணா, நாராயண நாராயண பத்ரி நாராயணா, நாராயண நாராயண லக்ஷ்மி நாராயணா. வாழ்வில் படும் துயரங்கள் கொஞ்சமோ, இந்த அன்னை அருள் பெற்றால் அவை மிஞ்சுமோ? தாய் உனக்கு நான் சொல்ல வேண்டுமோ? நீ பேசாமல் இருப்பதென்ன நியாயமோ? நாராயண நாராயண அம்மே நாராயணா, நாராயண நாராயண லக்ஷ்மி நாராயணா, அம்மே நாராயணா லக்ஷ்மி நாராயணா. நன்றி, வணக்கம்.